Hi friends, good morning. இது வந்து காலைல ஆறு ஐம்பது தான் ஆகுது. எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். சரி, கீழே எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாடியை க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா மாடிக்கு ஈவினிங் டைம் தான் போகிறோமா, அதனால் அப்போ க்ளீன் பண்ண முடியல. சரி, மார்னிங்கே க்ளீன் பண்ணி விட்ருவோம், நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம் பண்ண முடியலையே அப்படின்ட்டு. ஏன்னா பாப்பா அவங்களும் போய் அடிக்கடி விளாண்டு விளாண்டு குப்பை ஆக்கிடுறாங்க. வெயில் எல்லா ஊர்லேயுமே பயங்கர வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே நம்ம பண்ண தப்பு தான். மரங்கள் மலைகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்ம இருக்கிறதுக்கு நம்ம எல்லோரும் சொந்தமாக வீடு கட்டிக்கிறோம். இது நம்ம தப்பு தான். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருப்பேன் இந்த விஷயத்தை. திரும்பி திரும்பி நான் அதை சொல்ல வேணாம். தேங்காய் அதிகமாக இருந்துச்சு. சரி, பாப்பா அவங்க வந்து தேங்காய் மிட்டாய் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து வரலட்சுமி நோம்பப்போ நம்ம கலசத்தில் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த தேங்காயை வந்து பாப்பா அவங்களுக்கு தேங்காய் மிட்டாய் தான் செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் இருந்து பாப்பா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி, தேங்காய் அதிகமாக இருக்குது, நம்ம தேங்காய் மிட்டாய் செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு, தேங்காய் வந்து பின்னாடி அந்த கருப்பு கலர் இருக்கும் பாருங்கள், அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இரிக்கணும், டக்குன்னு நம்மளுக்கு இரிக்கணும், இல்லாட்டி ஒரு மாதிரி தூள் தூளாக வர்ற மாதிரி இருக்கும். நான் எப்பயுமே அந்த பிளாக் கலர் எடுத்துருவேன். அது தே அது வந்து நம்மளுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதை நான் எடுத்துருவேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம நெய் ஊற்றிட்டு கடாயில் நல்லா துருவுனதை வந்து அந்த தேங்காய் ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிடணும். கருக விட்டுறக்கூடாது, அது மாறிடவும் கூடாது கலரு. அதுக்கப்புறம் வெல்லம், நம்மளுக்கு தேவையான வெல்லத்தை போட்டு பாகு மாதிரி காய்ச்சிட்டு இந்த தேங்காயும் போட்டு அதை நம்ம நல்லா கிண்டிடணும். நல்லா அந்த சுண்டை வத்தணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம கிண்டி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு இதை அதில் மாற்றி ஆற விட்டுறணும். நான் கொஞ்சம் நேரம் ஆறட்டும் அப்படின்னு வச்சா பாப்பா அவங்க அந்த வாசனைக்கு அது அவங்களுக்கு வந்து சாப்பிடணும் போல் இருக்கும் போல். Ameera குட்டி எந்திரிச்சோன்னே கிச்சனுக்குள்ளே வந்துட்டாங்க. கிச்சனுக்குள்ளே வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னதுமா தேங்காய் மிட்டாயம்மா வாடை வருதுமா அப்படின்னு. சொல்ல சொல்ல கேட்க மாட்டேன்ட்டாங்க. பாப்பா ஆறட்டும் பாப்பா அப்படின்னா சூடோடு வந்து எடுத்து சாப்பிட்டுக்குந்துச்சு பிள்ளை. எந்திரிச்சோன்னேவும் அந்த நல்ல வாசனையாக இருக்கும்.
எடுத்து எடுத்து சாப்பிட்டியாக்கும்?
நீங்கள் தேங்காய் மிட்டாய் செஞ்சவங்களுக்கு தெரியும், அது பயங்கர வாசனையாக இருக்கும்.
நல்லா இருக்காக்கும்.
நம்ம தேங்காய் வறுக்கும் போதேவும் வந்து போய் ப்ரெஸ் பண்ணுமாங்கிறேன், போக மாட்டேன்ட்டுருச்சு.
ம்.
எனக்கு ஒன்று கொடுத்தா அதை நான் போவேன் அப்படின்னு நின்று Ameera குட்டி எடுத்து சாப்பிட்டுக்கு இருந்துச்சு. Ameera குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் தேங்காய் மிட்டாய். நான் செய்கிற தேங்காய் மிட்டாய் வந்து ரொம்ப பிடிக்கும் Ameera குட்டிக்கு. அப்புறம் பாருங்கள், சாப்பாடு மாதிரி தூக்கிட்டே வந்துருச்சு. நான் கொஞ்சம் நேரம் ஆறட்டும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துருந்தேன். சாப்பாடு மாதிரி தட்டோட தூக்கிட்டே வந்துருச்சு பாப்பா. அப்புறம் வாங்கி வச்சு இருமா ஆறட்டும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சோ என்னமோ ரெடி பண்ணி வச்சிருந்தேன் உருண்டை. இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக.
பாப்பா சாப்பிட்டது.
போக மிச்சம் ஆறு ஏழு பீஸ் தான் வந்துச்சு. அதை இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைம் வந்து நல்லா இடிக்கிறோம், சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். பாய்.